தற்போது கமல்ஹாசன் தயாரிப்பில் உருவாகி வரும் சிவகார்த்திகேயனின் அமரன் படத்தில் Sai Pallavi நடித்துள்ளார். இந்த படத்தின் இறுதிக்கட்ட ஷூட்டிங் நடந்து வரும் சூழலில் விரைவில் படத்தின் ஒட்டுமொத்த ஷூட்டிங்கையும் நிறைவு செய்து படத்தின் ரிலீஸ் குறித்த அறிவிப்பை படக்குழுவினர் வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். இந்நிலையில் Sai Pallavi தன்னுடைய 32வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். இதையொட்டி ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் சார்பில் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. பிரேமம் படம் மூலம் ஏராளமான ரசிகர்களின் இதயங்களை கொள்ளை கொண்டவர் Sai Pallavi. Alphonse புத்திரன் இயக்கிய இந்த படத்தில் மலர் டீச்சராக தங்களுக்கு இதுபோன்ற ஒரு டீச்சர் கிடைக்க மாட்டார்களா என்று ரசிகர்களை ஏங்க வைத்தவர் Sai Pallavi. இந்த படம் 200 நாட்களுக்கு மேல் ஓடி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.